விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பேர் வந்து எந்த விவசாயிக்குமே தெரியாதான் இருந்துச்சு. பட் இவங்க பண்ண ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மூலயமா கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட உங்கள் மார்க்கெட்டில் வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும். நாலஞ்சு வருஷத்தில் எல்லா விவசாயிகளும் கேட்கக்கூடிய ஒரு மருந்து, புழு மருந்து அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இந்த மருந்து தான். அது என்ன டெக்னிக்கல்னு கூடமே தெரியாது, அந்த பேர் கூடமே நிறையா விவசாயிகளுக்கு தெளிவாக தெரியாது. வெள்ளை மருந்து கொடு, புழுவுக்கு வெள்ளை மருந்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க ஒரு சில விவசாயிகள். இந்த பேர் சொல்ல தெரிஞ்ச விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, delegate கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குவாங்க. ஓகேவா? இந்த டெலிகேட்டும் இந்த வெள்ளை மருந்து, அதுவும் பெரும்பாலும் இந்த வெள்ளை மருந்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கக்கூடிய விவசாயிகள் தான் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. இப்போ பக்கமாக தான் பேர்லாம் தெரிஞ்சுக்கிட்டு delegate அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறாங்க. அப்படிப்பட்ட delegate மருந்துடைய technical spinetoram eleven point seven percentage S C, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் இந்த delegate மருந்து எதற்கெல்லாம் பயன்படும், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க மற்ற விவசாயிகளும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த spinetoram eleven point seven percentage S C அப்படின்னா சால்யூபிள் கன்சென்ட் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த delegate அப்படிங்கிற விஷயம் எப்படி வேலை செய்யுதுன்னு போகிறதுக்கு முன்னாடி விவசாயிகள்கிட்ட எப்படி ரீச் ஆனது அப்படிங்கிறத பற்றி பேசணும். இவங்க delegate அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் மருந்தை வந்து உற்பத்தி பண்ணதுக்கப்புறம் இதை விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அது எது மூலயமா கொண்டு போக முடியும் அப்படின்னா மானியம் மூலயமா கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தாங்க. என்னன்னா, நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள், அந்த எப்படி சொல்கிறது, நமக்கு இப்போ தலைவாசலில் இருக்கு இல்லையா அக்ரி ஆஃபீஸ், அதுமாரி பக்கத்தில் இருக்கக்கூடிய agriculture வேளாண்மை துறை அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இலவசமாக மானிய முறையில் கொடுக்குற மாதிரி வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேவா? இப்போ delegate மருந்தெல்லாம் அப்போ வந்து மானியத்தில் நிறையா பேர் கொடுத்தாங்க, அடித்தாங்க, ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சு. ஓகேங்களா? மானியத்தில் எவ்வளோ, இரநூறுவாய் இரநூறுவாக்கு வாங்கிக்கிட்டு கொடுத்தாங்க, ஒரு நூறுரூவா வாங்கிட்டும் கொடுத்தாங்க, ஐம்பது ரூபா வாங்கிட்டுமே கொடுத்தாங்க. ஓகேவா? அது கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக கொடுக்க சொன்னது இவங்க வாங்கிட்டு கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஓகே. ஸோ அந்த ஒரு மருந்து வந்து ஃப்ரீயாக கிடச்சி அந்த மருந்து இவ்வளோ ரிசல்ட் வரவும் அந்த மருந்துடைய பெயரும் அந்த மருந்தும் விவசாயிகளோட மைண்டில் நல்லா ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்த வருஷம் வச்சாங்க செக்கு, ஆயிரம் ரூபா, தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபா, இப்போ வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது, ஆயிரத்தி முந்நூறுரூவா பக்கமாக ஒரிஜினல் ப்ராடக்ட் போய்கிட்டு இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, டெலிகேட்டில் டூப்ளிகேட்ஸும் நிறையாவும் இருக்குது. ஆனால் இப்போ ஓரளவு எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போல்லாம் டூப்ளிகேட்டே இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, நமக்கு அந்த இதெல்லாம் வேணாம். இப்போ நம்ம நேராக டெலிகேட்டை பொறுத்த வரைக்கும் contact, stomach poison, broad spectrum, இதுதான் லாஜிக். என்னென்னா மேலே பட்டுச்சுன்னா உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸ்டொமக் பாய்சன்னா வயிற்றுக்குள்ளே போய் இதோட வேலையை ஆரம்பிக்கும். ப்ராட் ஸ்பெக்ட்ரம்னா நல்லா பரவலாக அடிச்சுட்டு போகலாம், புகையாக போனால் கூடமா வந்து பார்த்திங்கன்னா புழுக்களை தாக்கும்.
இப்போ கான்டாக்ட்டுங்கிறது என்னன்னா இலைகள் மேலே படுது, ஓகேங்களா, பட்டுருச்சு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய புழுக்கள் இருக்கு இல்லையா, அந்த புழுக்கள் அந்த இலையை சாப்பிடும். ஓகேவா? சாப்பிட்டுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பாய்சன் புழுவோட வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்படி புழுவோட வயிற்றுக்குள்ளே போகிறப்ப உள்ளே வந்து இந்த டைஜஷன் ஆகக்கூடியதோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, டைஜஷன் ஆனால் தானே கரெக்டாகும். ஸோ அந்த டைஜஷன் ஆகக்கூடிய இடத்துல போயிட்டு இதோடைய வேலையை ஆரம்பிக்கும். அட் the same time வந்து இதோடைய க்ரோத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடும். இப்போ நம்ம உடம்போட வளர்ச்சி இவ்வளோ தான் அப்படின்னா அந்த லெவலில் இருந்தால் தான் உடம்பு வந்து தாங்கும். ஓகேங்களா? அளவுக்கு மீறிய வளர்ச்சி வர்றதுக்கான ஒரு ஸ்டிமுலேஷனை வந்து உருவாக்கி கொடுக்குது அப்படின்னா அது வந்து இறப்புக்கே ஒரு காரணமாயிடும் இல்லையா? அட் the same thing அதையே தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. இதோடைய வளர்ச்சியை ஓவர் ஸ்டிமுலேட் பண்ணுறாங்க. அது ஓவர் ஸ்டிமுலேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத புழுக்கள் எல்லாமே இறந்து போயிடுது. இதுதான் காரணம் delegate அடித்தா சூப்பராக கேட்குது அப்படிங்கிறது. வேறு எந்த மருந்துமே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஸ்டிமுலேஷன் வந்து பண்ணாது. பார்த்தீங்கன்னா இந்த spinetoram eleven point seven percentage S C இது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஸ்டிமுலேஷன் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிவிடும். அப்படி ஓவர் ஸ்டிமுலேஷன் பண்ணும்போது புழுக்கள் செத்து போயிடுது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா அதை டிரான்ஸ்லிகோட்டரும் போயிடுது. எப்படின்னா ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு வந்து அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய வேலையவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த spinetoram eleven point seven percentage S C வந்து பண்ணுது. இது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சும் சரி, இந்த மெல்லக்கூடிய பூச்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த spinetoram eleven point seven இந்த டெலிகேட்டுன்னு சொல்லக்கூடிய மருந்து மூலயமா கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக இது எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிறதான் கணக்கு. ஒரு டேங்குக்கு பத்து எம்எல் அப்படிங்கிறது எப்போ சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த delegate மருந்து வந்த புதுசில் சொன்னாங்க. இன்னைய வரைக்கும் விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டேங்குக்கு பத்து எம்எல் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்படி போடக்கூடியது ஃபுல்லாக கேட்குதா அப்படின்னா ஒரு சில பகுதிகளில் ஒரு சில விவசாயிகளுக்கு அது நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருது, ஒரு சில விவசாயிகளுக்கு அது நல்ல ரிசல்ட்டாக கொடுக்கல. காரணம் என்னன்னா பதினாலு லிட்டரு பாஞ்சு லிட்டரு தண்ணிக்கு வந்து இவங்க பத்து மில்லில் பத்து எம்எல் போட்டுறாங்க. அப்படி பத்து எம்எல் போடும் போது அவங்க சொன்ன டோசேஜை விட இது கம்மியான டோசேஜில் கெமிக்கல் மிக்சிங் ஆகுது. அப்படி கம்மியான டோசேஜில் கெமிக்கல் மிக்சிங் ஆகும்போது அதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க முடியலை. அப்போ எதிர்பார்த்த ரிசல்ட் வரணும் அப்படின்னா ஒரு பதினாலு எம்எல் பதினஞ்சு எம்எல்லாவது போடணும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படின்னா நம்ம பதினாலு லிட்டர் ஸ்ப்ரேயர் போடுறோம்னா அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டு எம்எல்லாவது போடணும், இல்லை பதினாலு எம்எல்லும் போடலாம். ஓகேவா? ஸோ மினிமம் ஒரு பன்னெண்டு எம்எல்லாவது போட்டால் தான் அது கேட்கும். அதை விட்டு நம்ம பத்து எம்எல் போட்டுட்டோம், நாலு எம்எல் அஞ்சு எம்எல் குறைச்சி நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் அதில் வருமானா கண்டிப்பாக வரவே வராது. ஓகேங்களா? இது ஸ்பெனட்ரம் லெவன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ்க்கு. ஓகேங்களா? அடுத்தது இந்த ஸ்பெனட்ரம் லெவன் பாயிண்ட் செவன் வந்து மழை பெய் உடனே மழை பெஞ்சிருச்சுன்னா என்னென்னா உடனே மழை பெஞ்சால் வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? வேறு எதுவுமே பண்ணக்கூடாது. இதை வேறு மருந்துகள் கூட மிக்ஸ் பண்ணி அடிக்கலாமான்னா வேறு எந்த மருந்து கூடயும் மிக்ஸ் பண்ணி அடிக்க சொல்லி ரெக்கமெண்டேஷன் கிடையாது. டெலிகேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பெனட்ராம் லெவன் பாயிண்ட் செவனை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த மருந்து கூடயும் கலந்து அடிக்க சொல்லி சொல்லவே கிடையாது. என்ன சொல்லுவாங்கன்னா வெட்டிங் ஏஜென்ட் வேணால் கூட ஆட் பண்ணிக்கிங்க. அதாவது அந்த பசை, ஒட்டும் பசை இருக்கு இல்லையா, அந்த ஒட்டும் பசையை வேணால் கூட ஆட் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வேணால் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் எப்போனா ப்ரீ மிக்சடாக இருக்கக்கூடாது, டேங்க்குள்ளே தான் மிக்ஸ் பண்ணணும். ப்ரீ மிக்சடுனா வெளியவே பத்து டப்பா தண்ணி ஊற்றி நூறு எம்எல் டெலிகேட்டு ப்ளஸ் ஒரு லிட்டரு மைக்ரோ நியூட்ரியன் போட்டு கலக்கிக்கிறது. அது வந்து பண்ணும்போது மைக்ரோ நியூட்ரியனும் வேலை செய்யாது, டெலிகேட்டுமே வேலை செய்யாது. ஆனால் நம்ம வந்து டேங்குக்குள்ளே பத்து பாஞ்சு எம்எல் வந்து பாஞ்சு லிட்டர் டேங்குக்குள்ளே பாஞ்சு எம்எல் ஊற்றிட்டு அதுக்குள்ளே ஒரு நூறு எம்எல் மைக்ரோ நியூட்ரியன் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அது வந்து வேலை செய்யும். நீங்கள் இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ இந்த டெலிகேட் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்பெனட்ரம் லெவன் பாயிண்ட் செவன்னா டெலிகேட்டை மட்டும்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதுலேயே நிறையா கம்பெனிஸ் இருக்குது. டெலிகேட் அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டாவது தனுக்காவில் லார்கோ, டாட்டாவில் சமிட்டு, இஃப்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டோஸ், அடுத்து சிண்டிகேட் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிராண்ட் வந்து இதில் இருக்குது. இது என்ன மாதிரியான இதெல்லாம் த கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறத முன்னே தெரிஞ்சுக்கணும். இலைப்புழுவாக இருக்கட்டும், இலைப்பேனு, வெள்ளை ஈ, மொட்டு புழுவு, இலை துளைப்பாச்சு, காய் துளைப்பான், இலை துளைப்பான், குருத்து துளைப்பான் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட புழுக்களை இந்த டெலிகேட் வந்து டோட்டலாக வாஷ் அவுட்டே பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேவா? அப்படிங்கிறப்ப இது ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். இதோடைய விலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி இரநூறுவாயில இருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்குமே இருக்குது. கம்பெனிகளை பொறுத்து வேறுபடுது. ஓகேவா? இப்போ டெலிகேட்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்துருச்சு. அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது ஆயிரத்தி இரநூத்தம்பது ஒரு குறிப்பிட்ட பிராண்ட். ஓகேங்களா? அதற்கு மேலே மினிமம் ஆயிரத்தி இரநூத்தம்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறநூறுவா வரைக்குமே கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த டெலிகேட் மருந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி.